நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் இதர பொது பணிகளுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே அறுவடை விவசாயிகள் வளிமண்டல இடைப்பட்ட அடுக்கில 3000 மீட்டர் உயரம் முதல் 6000 மீட்டர் உயரம் வரை 3 கிலோமீட்டர் முதல் 6 கிலோமீட்டர் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இருவேறு வளிமண்டல சுழற்சிகள் தென்னிந்திய பகுதிகளில் நீடித்து கொண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அதுவும் அச்சுறுத்தும் விதமான ஒரு வானிலையை அறுவடை விவசாயிகளுக்கும் உலர்த்தும் விவசாயிகளுக்கும் கொடுத்து கொண்டு ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவையும் பரவலான ஒரு மழைப்பொழிவையும் ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை பொழிவையும் கொடுத்து வருகிற நிலையில இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதி வரைக்கும் தான் தீவிரமாக இருக்கும். 9ஆம் தேதி தீவிரம் குறைந்து விடும். 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு கூட பெரும்பாலும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓரளவிற்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஒரு மிதமான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டும் வானிலை நகர்ந்து கொண்டிருக்கும். இதில் தினசரி சில இடங்களிலே நனைக்கும், சில இடங்களிலே இன்று வரைக்கும் கூட ஒதுக்கி கொண்டிருக்கிறது, சில இடங்களிலே கடந்த மழையில் பாதிப்படைந்திருக்கிறது நெல் தானியங்கள். அதாவது முதிராத நிலையில தலை சாய்ந்து தரையிலும் படுத்திருக்கக்கூடிய சில தானியங்கள் எல்லாம் முதிர வைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மழை பொழிவு வானிலை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது அறுவடை விவசாயிகளை.
கவலைப்பட வேண்டாம். பரவலான கனமழை பொழிவு என்பது இல்லை. குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பொழியும். இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அருகருகே ஒதுக்கிய மழைப்பொழிவு ஒரு சில இடங்களிலே வலுத்த மழைப்பொழிவு இருக்கத்தான் செய்யும். அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் அமையும். எந்த இடத்துல கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும், எந்த இடத்துல குறைவாக கொடுக்கும், எந்த இடத்தில் ஒதுக்கும், இவையெல்லாம் துல்லியமாக அறிவிக்க இயலாது. இந்த வளிமண்டல சுழற்சியை பொறுத்த வரைக்கும் வளிமண்டல சுழற்சி தென்னிந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமாக நீடித்து கொண்டிருக்கிறது. அது அருகருகே கடற்பகுதியில் எதிர் சுழற்சிகளும் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால இருவேறு காற்று அமைப்பு, இருவேறு காற்று இணைவு என்பது ஒரு மாவட்டத்தில் மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகையின் காரணமாக எல்லாம் நம் அதிர்ஷ்டத்தின் பேரில் தான் என்று நாம் நினைத்து கொண்டு நிச்சயமாக 8ஆம் தேதி வரை உங்களுக்கு கை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் முதிர்ந்த நெல் தானியங்களை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டோம். மாலை இரவிலே ஆங்காங்கே மழை இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும், பரவலான மழை இருக்காது. அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவும் இருப்பதற்கு வாய்ப்பு தொடர்ந்து 8ஆம் தேதி வரை இருக்கிறது. 9ஆம் தேதி தீவிரம் குறைந்துவிடும். 10ஆம் தேதியிலிருந்து 16, 17ஆம் தேதி வரைக்கும் உங்கள் அறுவடை பணியை செய்யலாம். இதமான வானிலையும் மேற்கு காற்றோடையும், இதமான வானிலை மேற்கு காற்றுடன் ஒரு குளிர்ந்த ஒரு வெப்பமில்லாத, பெரிய அளவிலே வெப்பமில்லாத சாதாரண ஒரு வெயிலையும் மேற்கு காற்றுடன் கூடிய வானிலையையும் வரக்கூடிய 9லிருந்து 16ஆம் தேதி வரை கொடுக்கும். மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் ஒரு சில இடங்களில் சில நாட்கள் கொடுத்தாலும் இந்த பரவலான மழைப்பொழிவு என்பது 8ஆம் தேதி தீவிரம் குறைந்து 9ஆம் தேதி விலகும் என்பதை நினைவில் கொண்டு அச்சப்படாமல் முடிந்தவரை அறுவடைக்கு தயாராகி இருந்தால் அறுவடை செய்து, அறுவடைக்கு பக்குவம் அடைந்திருந்தால் அறுவடை செய்து, அச்சப்படாமல் வானிலை அறிந்து தொடர்ந்து இணைந்திருக்க வேண்டுகிறேன். அடுத்தபடியாக உலர்த்தும் விவசாயிகள், தினசரி மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். காலை வரைக்கும் மேகமூட்ட வானிலை, பொழுது விடிந்து வெயில் வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் அதிகரிக்கும். ஆனால் எந்த நேரமும் எங்கேயும் மழை வரலாம் 8ஆம் தேதியில வரைக்கும், 9ஆம் தேதி வரைக்கும் கூட. ஆகையின் காரணமாக நீங்கள் உலர்த்த முயற்சி செய்யலாம். ஆனால் திடீரென்று ஒரு மழை வந்தால் அதிலிருந்து அதை பாதுகாக்க, திடீரென்று அதாவது விரைவாக மூடி பாதுகாக்க ஏற்ற ஏற்பாட்டுடன் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். தரையில் கொட்டிவிடக்கூடாது, சாலையிலே கொட்டிவிடக்கூடாது. திடீரென்று சாலையில் கொட்டிவிட்டால் அள்ளி கரை சேர்ப்பது கடினம். தார்பாலின் கீழே வைத்துக்கொண்டு உலர்த்த வேண்டும். திடீரென்று ஒரு மழை வந்தால் தார்பாலினோட இழுத்து கொண்டு வர வேண்டும், அல்லது அதை வைத்தே மூடி பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட உங்களுடைய யோசனைக்கு விட்டுவிடுகிறேன். ஆனால் மழை குறுக்கீடு இருக்கும், வெயிலும் இருக்கும், ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவும் இருக்கும். அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் 9ஆம் தேதி வரை இந்த வானிலை இருக்கும். இந்த மழை வானிலை 8ஆம் தேதி வரைக்கும் பரவலான மழைப்பொழிவும் ஒதுக்குதலுடன் இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக விதைப்பு விவசாயிகளுக்கும் அதே தான். 9ஆம் தேதியிலிருந்து இருக்கிறது ஒரு தெளிவான வானம், மேற்கு காற்றுடன் கூடிய இதமான வெயில், இதமான வெப்பம். அடுத்தபடியாக இப்பொழுது நாற்று விட்டிருக்கூடியவர்கள் தினசரி இரவு வந்தால் நீர் பாய்ச்சி தேக்கி வைத்து விடுங்கள். பகலிலே நீரை திறந்து விடுங்கள். மாலை வந்துவிட்டால் சற்று நீர் பெருக்கி நீர் வைத்து இரவிலே திறந்து விடும். இரவிலே தேக்கி வைத்தும் பகலிலே வெயிலுக்கு ஏற்ற நீர் வைத்து அந்த விதைப்பை பாதுகாத்து கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு பழவேற்காடு பகுதியில் கனமழை, மரக்காணம் பகுதிகளிலேயும் கனமழை. ஆக அங்கே உப்பு உற்பத்தி முற்றிலுமாக பாதிப்படைந்து விட்டது. வேதாரண்யம் பகுதிகளில் சாரல் மழை, லேசான மழையாக இருந்திருக்கும். உப்பு உற்பத்தியை பாதிக்கும் அளவிற்கும் உப்பு அளங்களை பாதிக்காத அளவிற்கும் இருந்திருக்கும். வெயில் இல்லாத வானிலை, போதிய வெப்பமில்லாத ஒரு வெயில், அதே போல அவ்வப்பொழுது மழை குறுக்கீடுகள், தூறல் குறுக்கீடுகள், சாரல் குறுக்கீடுகள், லேசான மழை குறுக்கீடுகள்லாம் அகசியம்பள்ளி பகுதிகளில் இருந்திருக்கும். இது உப்பு உற்பத்திக்கு ஒரு இடையூறாக இருக்குமே தவிர உப்பு உற்பத்தியை பாதிக்காது. ஆனால் உப்பு பாத்தியில் இருப்பதை முடிந்த அளவிற்கு சேகரித்து வைத்து விடுங்கள். 8ஆம் தேதிக்குள் திடீரென்று ஒரு மழைப்பொழிவு சற்று கனமாக கூட பொழியலாம். ஆனால் அது உறுதியான வாய்ப்பு அல்ல. வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் உறுதி அல்ல என்று நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் போதும். அதே போல தூத்துக்குடியிலையும் இதுவரைக்கும் சரியான மழை இல்லை. ஆனால் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும் தவிர ஒரு சில நாள் சில நிமிடங்கள் மழை பொழியலாம். அதே போல் கட்டுமாவடி பகுதிகளில் இன்றைக்கு அதிகாலையில் உப்பள பகுதிகளில் மழை பொழிந்திருக்கும். மணமேல்குடி, கட்டுமாவடி, அதிராமப்பட்டினம் இந்த பகுதிகளிலையும் உப்பள பகுதிகளில் மழை இருந்திருக்கும். அந்த மழைப்பொழிவு அவ்வப்பொழுது குறுக்கீடுகள் இருக்கும். அகசியாம்பள்ளியை விட மணமேல்குடி பகுதிக்கு மழை வாய்ப்பு கூடுதல். அதை விட பழவேற்காடு, மரக்காணம் பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு கூடுதல். தூத்துக்குடிக்கு மழை வாய்ப்பு குறைவு இருந்தாலும் திடீர் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது புதிதாக நீங்கள் செங்கல் கட் பண்ண வேண்டாம். ஆனால் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிறதை பாதுகாத்த வேண்டும். தீயிடுவதற்கு ஏற்ற நாள் இல்லை. எந்த மாவட்டத்துக்குமே ஏற்ற நாளாக இல்லை. நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் அதிர்ஷ்டத்தில் ஏதாவது வாய்ப்பாக அமையலாமே தவிர 10ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய செங்கல் சூளைக்கு தீயிடும் பணியை நீங்கள் செய்யலாம். அது வரைக்கும் முழுமையான மழை இல்லாத ஒரு தெளிவான வானம் என்று 24 மணி நேரம் கிடைப்பது என்பது மிகவும் அரிதாகவே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். 9ஆம் தேதியிலிருந்து தெளிவடையும். 15, 16, 17ஆம் தேதி வரைக்கும் அது வாய்ப்பாக அமையும் தெளிவான வானம். அதாவது மழை இல்லாமல் இதமான வெப்பம், மேற்கு காற்றுடன் கூடிய வானிலை, ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். இந்த அளவுக்கு பரவலான கனமழை பொழிவு இருக்காது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.